Hello friends, welcome to Eyasrivlogs. டெய்லியும் கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸுக்கு வெரைட்டி ரைஸ் ரொம்ப போர். சில சமயம் இந்த மாதிரி நம்ம ட்ரெடிஷ்னல் சாம்பார் கொடுக்கறதும் அவங்களுக்கு ஒரு சேஞ்சாக இருக்கும். ப்ளஸ் அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இன்றைக்கி கருப்பு கொண்ட கடலை சாம்பார் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பேனில் 7 பூண்டு, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா அதில் மீடியமான 2 தக்காளி நறுக்கி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். 5 மினிட்ஸ் போல் நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இதில் 2 இஞ்சி பட்டை, 4 லவங்கம், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து ஒரு 30 செகண்ட் போல் விட்டால் போதும். அதோட ஒரு கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். 200 கிராம் கருப்பு கொண்ட கடலை நைட்டே ஊற வச்சுட்டு அதையும் 4 விசில் விட்டு வேக வச்சு வச்சுக்கலாம். kulambu தேவையான மசாலா சாந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போது அடுப்பில் ஒரு கனமான பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் 50 ml போல் கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு, 1/2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதோடு நான் 3 வரமிளகாயும் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே சேர்க்குறப்போ நல்லா வாசமாகவும் இருக்கும். 10 பல்லு போல் பூண்டு, பெரிய வெங்காயம் 1 நறுக்குனது, கருவேப்பிலை ஒரு கொத்து, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 5 மினிட்ஸ் போல் வதங்கினதும் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு சின்ன தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். மினிமம் ஒரு 10 நிமிஷம் ஆகும். இதுக்கப்புறம் தேவைப்படுற வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். நான் இங்கே கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன், நாட்டு கத்திரிக்காய். நீங்கள் இதுக்கு பதிலாக முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, இல்லைன்னா சொரக்காய், இந்த மாதிரி எந்த காய்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போது காய்க்கு தேவையான சால்ட்டு சேர்த்துட்டு 2 நிமிஷம் போல் நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்ததுக்கப்புறமா காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டால் கத்திரிக்காய் வெந்துடும். இதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற சாந்து மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு விழுத அரைச்சி எடுத்துக்கிட்டுக்கலாம். காய் வெந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் இருக்கிற புளி அதில் வந்து ஒரு 1/2 டம்ளர் அளவு நான் இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நிறையா சேர்த்துட்டா kulambu புளிப்பாக இருக்கும், அதனால் நான் மீடியமாக சேர்த்துக்கிறேன். இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். நிறையா சேர்த்தாலும் கொத்தமல்லி தூள் வாசம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுறேன். இந்த சாம்பார் மசாலா எல்லாமே நல்லா கொதித்து வெந்து வந்தால் தான் பச்சை வாசனை போகும். அது கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த சாந்தை இதோடு சேர்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடலாம்.
இதுக்கப்புறம் 200 கிராம் போல் கொண்டக்கடலை வேக வச்சுருக்கேன். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். இதில் சாந்து சேர்த்ததுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு நமக்கு வாட்டரையாக வேணும், இல்லைன்னா கிரேவி பதத்தில் வேணுங்கிறத பொறுத்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரம் சரி பார்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா குழம்பு கொதிக்க விடலாம். எந்த அளவுக்கு நம்ம குழம்பு கொதிக்க விடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, ட்ரெடிஷ்னல் சாம்பார் செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். 15 மினிட்ஸுக்கு அப்புறமா ட்ரெடிஷ்னல் சாம்பார் ரெடி. குட்டீஸ்க்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்மளோட ட்ரெடிஷ்னல் சாம்பாரை அவங்க மறக்காமல் ஸ்கூல்லேயும் என்ஜாய் பண்ணுவாங்க. டிஃபன், லஞ்சுக்கு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.